ஒரு தொகை ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் ஆண்டிற்கு முறையே ஆறு சதவீதம், எட்டு சதவீதம் மற்றும் ஒன்பது சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் மூன்று பத்திரங்களில் முதலீடு செய்யப்படுகிறது. மொத்த ஆண்டு வருமானம் ரூபாய் நாலாயிரத்தி எண்ணூறு. மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானமானது இரண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட ரூபாய் அறுநூறு அதிகம் எனில் ஒவ்வொரு பத்திரத்திலும் முதலீடு செய்யப்பட்ட தொகையை காண்க. காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்துக. ஸோ நமக்கு வந்து என்னதுன்னா இங்க ஒரு மூணு ஈக்குவேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை கொஞ்சம் இன்டைரக்டா கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த அறுபத்தாயிரத்தை வந்து என்னன்னா இந்த மூன்று விதமா வட்டி கொடுக்குற பத்திரங்கள்ல முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய இனிஷியல் அமௌண்ட், அதாவது அதனுடைய ஆரம்ப தொகையை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதாவது முதலீடு செய்யப்பட்ட தொகையை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இதுல வந்து செய்யப்பட்ட தொகை எக்ஸ் ஆகவும், இதுல செய்யப்பட்ட தொகையை இதுல முதலீடு செய்யப்பட்ட தொகையை ஒய் ஆகவும், இதுல முதலீடு செய்யப்பட்ட தொகையை இசட் ஆகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதை இங்க எழுதிக்கலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி வந்து என்னது அதை எடுத்துக்கிட்டோம். ஆறு சதவீதம், எட்டு சதவீதம் மற்றும் ஒன்பது சதவீதம் பத்திரங்களில் முதலீடு செய்யப்பட்ட தொகைகள் முறையே ரூபாய் எக்ஸ், ரூபாய் ஒய் மற்றும் ரூபாய் இசட் என்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஓகே, ஸோ நமக்கு என்னது இந்த அமௌண்ட்டை தான் வந்து என்னது இந்த மூணு இதை பிரித்து போடுறோம். அப்போ அதுலேருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா X plus Y plus Z is equal to அறுபத்தி ஐந்து ஆயிரம். ஸோ ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு மொத்த ஆண்டு வருமானம் வந்து நாலாயிரத்தி எண்ணூறு. ஸோ மொத்த ஆண்டு வருமானம் வந்து நாலாயிரத்தி எண்ணூறு. அதாவது நமக்கு வந்து என்னது கிடைச்சிருக்கிற வட்டி வந்து என்னது நாலாயிரத்தி எண்ணூறு. So I is equal to P N R by hundred. Okay, so நமக்கு இங்கே என்னங்கிறது என்னது ஒரு வருஷம், ஆறுங்கிறது இதனுடைய வட்டி விகிதங்கள். ஸோ இப்போ வந்து என்னது முதல்ல வந்து என்னது இந்த ஆறு சதவீதத்துல என்னது இனிஷியல் அமௌண்ட்டு எக்ஸ், அதாவது முதலீடு செய்யப்பட்ட தொகை வந்து எக்ஸ் பெருக்கல், ஓகே, என் வந்து என்னது ஒன்று, ஆர் வந்து என்னது ஆறு பை. ஸோ அதே போல வந்து என்னது இந்த எட்டு சதவீதத்துக்கு ஒய் பெருக்கல் ஒன்று பெருக்கல் எட்டு பை நூறு, இந்த ஒன்பது சதவீதத்துக்கு ஜெட் பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஒன்பது பை நூறு. ஓகே, ஸோ இந்த வட்டியெல்லாம் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு நாலாயிரத்தி எண்ணூறு கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது எல்லாத்தையும் நூறால பெருக்கிட்டோம் அப்படின்ன நேரம் இந்த பக்கம் ரெண்டு ஜீரோ சேர்ந்துரும். ஸோ இங்கே ஆறு எக்ஸ் பிளஸ் எட்டு ஒய் பிளஸ் ஒன்பது ஜெட் is equal to ஓகே, நாலு லட்சத்தி எண்பதாயிரம். ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூன்றாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானமானது இரண்டாவது பத்திரத்தில் கிடைக்கும் வருமானத்தை விட அறுநூறு அதிகம். ஓகே, ஸோ அதாவது என்னன்னா இந்த அமௌண்ட் வந்து என்னது, இந்த அமௌண்ட் வந்து இந்த அமௌண்ட்டை விட அறநூறு அதிகம்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ அதை எப்படி எழுதிக்கலாம் நம்ம இங்க? ஸோ ஒன்பது Z by hundred is equal to அறநூறு கூட்டல் எட்டு Y by hundred. Okay, so இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ மைனஸ் எட்டு ஒய் ப்ளஸ் ஒன்பது ஜெட். ஓகே, நூறால் மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே வந்து என்னது அறநூறுங்கிறது என்னது அறுபதாயிரமா மாறிடும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்னது மூணு ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு, ஒன்று ரெண்டு மூணு. ஸோ இந்த ஈக்குவேஷன்ஸ் வச்சு நாம் எக்ஸ் ஒய் இசட் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் நம்மளுடைய கணக்கு. ஓகே, ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு கணக்கை வந்து காஸ் எலிமினேஷன், அதாவது காஸ் நீக்கல் முறையில் வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, அதுக்கு நமக்கு தேவையான அணி எழுதிக்கலாம். ஒன்று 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 அறுபத்தஞ்சாயிரம். ஓகே, ஆறு எட்டு ஒன்பது நாலு லட்சத்தி எண்பதாயிரம். அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் மைனஸ் எட்டு ஒன்பது நமக்கு இங்கே அறுபதாயிரம். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு தேவையான மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. இதை வந்து என்னது இதையும் இதையும் பூஜ்ஜியமாகணும். இது ஆல்ரெடி பூஜ்ஜியமாக இருக்கிறனால இதை மட்டும் பூஜ்ஜியமாகனா போதுமானது. ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு R two transformed into R two minus six times R one. Okay, so இதை வந்து மைனஸ் ஆறால் பெருக்கி இதை கூட்ட போகிறோம். ஓகே, ஸோ ஆர் ஒன் வந்து எந்த சேஞ்சுமே இல்லை, அப்படி இருக்கலாம். ஒன்று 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 அறுபத்தி அஞ்சு ஆயிரம். ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ஆறு ஆளை பெருக்கும்போது இது மைனஸ் ஆறாயிரம், மைனஸ் ஆறு ப்ளஸ் ஆறு பூஜ்ஜியம். ஸோ இங்கே வந்து மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு அப்படிங்கும்போது என்னது ப்ளஸ் ரெண்டு, மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கும்போது என்னது ப்ளஸ் மூணு. ஸோ அறுபத்தஞ்சாயிரத்தை மைனஸ் ஆறால் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிடைக்கும். அதோட இந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தை கூட்டும் போது என்னது நமக்கு தொண்ணூறாயிரம் கிடைக்கும். ஓகே, இங்கே வந்து என்னது தொண்ணூறாயிரம். ஓகே, அது போக இங்கே ஆர் த்ரீ வந்து என்னது அப்படி எழுதிக்கலாம், பூஜ்ஜியம் மைனஸ் எட்டு, ஓகே ஒன்பது, நமக்கு இங்கே அறுபதாயிரம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன தேவை, இந்த இடத்த வந்து பூஜ்ஜியமாக்கணும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே ரெண்டு இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ டைரெக்டாக வந்து என்னது நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ நமக்கு இங்கே ஆர் த்ரீ எப்படி மாறுது அப்படின்னா R three transformed into R three plus four times R two. Okay, so இதை நாலால் பெருக்கணும் அப்படின்னா என்ன ஆயிரும், ப்ளஸ் எட்டாக இருக்கும். ஸோ ரெண்டையும் கூட்டும் போது இது பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ அதை தான் இங்கே பண்ண போகிறோம். ஸோ ஆர் ஒன்ல வந்து எந்த சேஞ்சுமே இல்லை. ஸோ அதை எழுதிக்கலாம். ஒன்று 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 அறுபத்தி ஐந்து ஆயிரம். இங்கே பூஜ்ஜியம் ரெண்டு மூணு தொண்ணூறாயிரம். அதுக்கப்புறம் இங்கே பூஜ்ஜியம், இங்கே என்னது நாலால் பெருக்கும்போது ப்ளஸ் எட்டு, இது மைனஸ் எட்டு பூஜ்ஜியம். ஸோ இங்கே நாலால் பெருக்கும்போது நாமுனா பன்னெண்டு ப்ளஸ் ஒன்பது இருபத்தி ஒன்று. இதை நாலால் பெருக்கும்போது மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கிடைக்கும். அதோட அறுபதாயிரத்து கூட்டும் போது என்னது நமக்கு நாலு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கும். ஸோ நாலு லட்சத்தி இருபது ஆயிரம். அவ்வளோதான், நமக்கு தேவையான ஃபார்முக்கு வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து என்னது பேக் சப்ஸ்டிடியூஷன் மெத்தடில், அதாவது பின்னோக்கி பிரதியிடல் முறையில் வந்து என்னது நாம வந்து கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இருக்கு நமக்கு இருபத்தி ஒன்று இசட் is equal to நாலு லட்சத்தி இருபது ஆயிரம். ஓகே, ஸோ அப்போ இசட் is equal to நாலு லட்சத்தி இருபது ஆயிரம் டிவைடட் பை இருபத்தி ஒன்று. So this is equal to இது ஒன்று, இது ரெண்டு. ஸோ அப்போ வந்து என்னது இது இருபதாயிரமாக மாறிடும். ஓகே, ஸோ இசட்னுடைய மதிப்பு வந்து என்னது இருபது ஆயிரம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். இது வந்து என்னது இங்கே எக்ஸ் வந்து ஜீரோ, இது வந்து என்னது ஒய். ஸோ ரெண்டு ஒய் ப்ளஸ் மூணு ஜெட் is equal to தொண்ணூறாயிரம். ஓகே, ஸோ ரெண்டு ஒய் is equal to தொண்ணூறாயிரம் கழித்தல் மூணு பெருக்கல் இருபதாயிரம். ஓகே, ஸோ தொண்ணூறாயிரத்துலேருந்து இது மூணு பெருக்கல் இருபதாயிரம் அப்படிங்கிறது என்னது அறுபதாயிரம். ஸோ தொண்ணூறாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் போயிடுச்சு அப்படின்னா என்னது முப்பதாயிரம் கிடைக்கும். ஓகே, ஸோ ரெண்டு ஒய் is equal to முப்பதாயிரம் அப்படின்னா ஒய் is equal to பதினஞ்சாயிரம். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ இது கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா X plus Y plus Z is equal to அறுபத்தி அஞ்சாயிரம். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும்? இசட் வந்து இருபதாயிரம் தெரியும், ஒய் வந்து பதினஞ்சாயிரம் தெரியும். ஸோ ரெண்டையும் கூட்டினோன்னா நமக்கு என்னது? நமக்கு முப்பத்தஞ்சாயிரம் தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது? அறுபத்தஞ்சாயிரம். So X is equal to அறுபத்தஞ்சாயிரம் minus முப்பத்தி அஞ்சாயிரம் is equal to முப்பதாயிரம். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது? எக்ஸினுடைய மதிப்பு வந்து என்னது? முப்பதாயிரம். ஒய்யினுடைய மதிப்பு வந்து என்னது? பதினஞ்சாயிரம். ஜெட்டினுடைய மதிப்பு என்னது? இருபதாயிரம். ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதாவது ஒவ்வொரு பத்திரத்திலும் முதலீடு செய்யப்பட்ட தொகையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுதான் எக்ஸ் ஒய் இசட்னு வச்சிருந்தோம். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் is equal to ரூபாய் முப்பதாயிரம், ரூபாய் முப்பதாயிரம், ஒய் is equal to ரூபாய் பதினஞ்சாயிரம், Z is equal to ரூபாய் இருபதாயிரம். ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.